வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவொருளாலே எல்லா உயிர்களும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேர அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழல் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை இன்று இலக்கியவியல் புவனேஸ்வரி பிரவீனின் தங்கை ஹரிணி வணிகவியல் சுமதியின் அக்கா மகன் விஸ்வஜித் வணிகவியல் யோகேஸ்வரி ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் யோ நம சிவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகை உணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உகிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகணைத்து நாடுகளின் எல்லை காக்க உலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனித குலம் அமைதியினும் ஒரு வற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும் திருச்சிற்றம்பலம்